பேரு சாத்தான்குளத்துக்கு. சாத்தான்குளத்தை ஆட்சி செய்தவர் சாத்தான் சாமன், ஒரு குறுநிலை மன்னர். ஆண்ட பரம்பரை தான் இந்த பறையர் வழி. அவர் திட்டமிட்டு கொல்லப்படுகிறார். அவருடைய பேரில், அவருடைய உறவு பேர்ல தான், 5 பேர் அண்ணன் தம்பி பேர்ல தான் இன்றைக்கும் சாத்தான் குளம் சுத்தி குளங்கள் இருக்கு, 5 குளம் இருக்கு. ஆனா இன்றைக்கு ஒரு சிலர் சாத்தான் என்ற பெயரை நீக்க வேண்டும் என்று சொல்லி பல்வேறு போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சாத்தான், சாத்தையார் என்று சொன்னால் ஒரு வரலாற்றை தாங்கி கொண்டிருக்கிறது. அது பாண்டிய வம்சமான பாணாசுர பாண்டியனுடைய வம்சாவளிதான் இந்த பறையர்கள். பாணாசுர பாண்டியனுடைய வம்சாவளி. அன்றைக்கு இன்றைக்கு நீங்க போனீங்கன்னா நெல்லையப்பர் கோயில்ல பாருங்க, சுந்தர பாண்டிய பறையர்னு கல்வெட்டு இருக்கு, கல்வெட்டு இருக்கு. அப்ப பாண்டியன் யாரு? பறையன் தான் பாண்டியன், பறையன் தான்.